அதிரடி நிறைந்த விஸ்கர்வில்லே நகரத்தில் மைலோ என்ற சின்னத் திறமையான பூனை வாழ்ந்தாள். அவன் சிறிய கண்ணாடி அணிந்திருந்தான். தோள்பையில் ஒரு பெரிதாக்கக் கண்ணாடியுடன். நகரத்தில் உள்ள மிகப்பெரிய மர்மங்களைத் தீர்க்க வேண்டும் என்பதே அவனுடைய கனவு. ஒரு காலை ஒரு குழப்பம் ஏற்பட்டது. மேபிள் அம்மாவின் புளூபெரி பை ஜன்னலின் ஓரத்திலிருந்து காணாமல் போயிருந்தது. வாசனை இன்னும் மிதந்து கொண்டிருந்தது. ஆனால் பையில்லை. மைலோ உடனே நடவடிக்கைக்கு இறங்கினான். அவன் தூள்கள் விழுந்த இடத்தை நறுக்கிப் பார்த்தான். சிறிய நீல கால் தடங்களைப் பின்தொடர்ந்தான். அண்டை வீட்டுப் பிராணிகளை விசாரித்தான். நீல நாக்குடன் திருடிய ஒருவரைப் பார்த்தீர்களா என்று கேட்டான். பின்னர் புதர்களின் பின்னால் மறைந்திருந்த வெண்ணி ராகூனைக் கண்டான். அவன் வாயில் ஊதா நிறம், முகத்தில் குற்றவாளி போல ஒரு தோற்றம். ஆனால் கண்டித்துவிடாமல் மைலோ சொன்னான், அடுத்த முறை கேள் மட்டும். மேபிள் அம்மா பகிர்ந்து கொள்வதை மிகவும் விரும்புவார். டோட். மேபிள் அம்மா ஒரு புன்னகையுடன் இருவருக்கும் ஒரு துண்டு பை கொடுத்தார். அதன் பிறகு மைலோ விஸ்கர்வில்லே நகரத்தின் அதிகாரப்பூர்வ துப்பறியும் பூனை ஆனான், மர்மங்களைத் தீர்த்து அன்பையும் பரப்பியவனாக. கதையின் நெறிமுறை: அன்புடன் பிரச்சனைகளைத் தீர்ப்பதுதான் உண்மையான புத்திசாலித்தனம்.